எங்கள் ஊருக்கு வருகை தந்திருக்கும் இளைஞர்களின் எழுச்சி நாயகன் அன்புமணி அண்ணன் அவர்களுக்கும் வருக வருக என வரவேற்கிறோம். இந்த நாட்டில் ரெண்டு இடத்த தான் அண்ணா கூட்டம் அதிகமாக இருக்குது. ஒன்று வந்து டாஸ்மாக், இன்னொன்று வந்து ஹாஸ்பிட்டல். இந்த ஆட்சி வந்து சரியில்லைண்ணா. நீங்கள் வந்து இதை தடை செஞ்சால், நீங்கள் தடை செய்வீங்கன்னு நம்பிக்கை இருக்குது. அடுத்த ஆட்சி நாங்கள் கண்டிப்பாக நீங்கள் நடத்துவீங்க, அந்த நம்பிக்கை இருக்குது எங்களுக்கு. அடுத்து வந்து 18 வயசு பசங்களாம் கூட கஞ்சாக்கு அடிமை ஆகிறாங்க.
12 வயசு.
12 வயசு 18 வயசு பசங்கெல்லாம் கூட கஞ்சாக்கு அடிமையாகிறாங்க சார். அதனால் வந்து நீங்கள் எச்சரிக்கை படையிட்டு இருந்தீங்க, அதையும் மீறி வந்து விற்பனை பண்ணுறாங்க. அதை முதல்ல தடை செய்யணும் சார்.
தமிழ்நாட்டிலேயே அதிக கஞ்சா விற்கிற மாவட்டம் இந்த திருவண்ணாமலை மாவட்டம் தான்.
நீங்கள் ஆட்சிக்கு வந்த கையோடு அதை ஒழிப்பீங்கன்னு நான் நம்புகிறேன் சார்.
அது நான் பார்த்துக்கிறேன். சரிம்மா, பேசு பேசு.
நீங்கள் ஆட்சிக்கு வந்தால் எல்லாமே மாறுன்ற நம்பிக்கையோடு நாங்கள் உங்களுக்கு மட்டும் ஓட்டு போடுவோம் ஐயா. எங்கள் ஊர் மக்கள் எல்லாம் வந்திருக்காங்க. இதை செய்கிறேன் அதை செய்கிறேன்னு சொல்லிட்டு திருட்டுத்தனமாக பதுங்கிந்து எல்லாத்தையும் சாதிக்கிற ஆட்சி வேணாம் நம்மளுக்கு. நம்ம ஆட்சியில் இல்லாத போதே இவ்வளவு செய்கிறவர், நம்ம அண்ணன் ஆட்சிக்கு வந்தால் எவ்வளோ செய்வார்? அதனால இனிமே கண்மூடித்தனமா யாருக்கும் நோட்டை பார்த்து ஓட்டு போடாதீங்க.
ஏம்மா நல்லா கேளுங்கம்மா, என் தங்கச்சி நல்லா சொல்றாங்க, நோட்டை பார்த்து ஓட்டு போடாதீங்க. தேர்தல் நேரத்தில் பண மூட்டையை எடுத்துட்டு வருவாங்க, அதை நம்பி ஏமாந்துடாதீங்க. கடந்த முறை ஏமாந்துட்டீங்க, மீண்டும் தயவு செய்து ஏமாறாதீங்க.
இனிமே நம்ம எதுக்காகவும் பயப்படக்கூடாது. நம்ம அண்ணன் இருக்காரு பின்னாடி, எது வந்தாலும் தைரியமா பேசுவோம், யாரையும் பார்ப்போம். எப்படி நாம தான், நம்ம அண்ணன் இருக்காரு. எப்படி சத்தமா சொல்லுங்க, இந்த ஊரு விட்டு போகும்போது அடுத்த ஆட்சி யாருது? சத்தமா சொல்லுங்க அண்ணா. கண்டிப்பா எங்க ஊர் ஓட்டு மொத்தம் உங்களுக்கு தான். நான் அடுத்த ஆட்சியில வந்தா நல்லதே செய்வீங்கண்ணா நீங்க.
நிச்சயமா, நன்றி நன்றி.
நன்றி, வணக்கம்.